Welcome back to Aanmeega Thuli channel. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம் என்பதுதான் நாம் எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம். புரட்டாசி மாதம் தொடங்கிய நாள் முதலே பெருமாள் கோயிலில் சிறப்பான வழிபாடுகள் தொடங்க ஆரம்பித்துவிடும். நம்முடைய வீட்டில் பெருமாளையும் தாயாரையும் நினைத்து சுலபமான முறையில் எப்படி பூஜை செய்து அவர்களுடைய அருளை பெறுவது என்பது பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Aanmeega Thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீட்டை சுத்தம் செய்து புரட்டாசி முதல் நாள் என்று முன்னராகவே வைத்துக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை துடைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். புரட்டாசி முதல் நாள் என்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் இட்டு, குறிப்பாக உங்கள் வீட்டில் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கும் படம் இருந்தால் அந்த திருவுருவ படத்துக்கு வாசனை மிகுந்த பூக்கள் மற்றும் துளசி இலைகளாலும் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி அதில் திரி போட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து தீபம் ஏற்றுவது நல்ல ஒரு பலன் தரும். இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுடைய வீட்டில் என்றைக்குமே வறுமை எனும் இருள் சூழக்கூடாது. செல்வ செழிப்போடு உங்கள் இல்லம் என்றுமே பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று மனதார தாயாரிடமும் பெருமாளிடமும் வேண்டி இந்த தீபத்தை ஏற்றி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உங்களால் இயன்ற பிரசாதத்தை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். எதுவுமே நைவேத்தியமாக இனிப்பு பொருட்கள் செய்து வைக்க முடியவில்லை என்றால் 2 கற்கண்டு வைத்தால் கூட போதுமானது. அடுத்தபடியாக உங்களுடைய வீட்டில் புதிதாக இருக்கும் பச்சரிசி நீங்கள் இந்த பூஜைக்கு எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவு பச்சரிசியை கொட்டி அதில் உங்களுடைய கையாலே பரப்பி வைத்துவிட்டு அந்த அரிசியில் ஸ்ரீம் என்ற பீஜ வார்த்தையை உங்களுடைய மோதிர விரலால் எழுதுங்கள். அரிசியின் மீது இந்த வார்த்தையை எழுதிவிட்டு அந்த வார்த்தையின் மேல் 2 துளசி இலைகளை வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு அந்த தட்டிற்கு முன்னால் அமர்ந்து உங்களுடைய என்ன வேண்டுதல் உங்களுக்கு இருக்கிறதோ அதை வேண்டி வரங்களை பெருமாளிடம் தாயாரிடம் மனமுருகி கேட்க வேண்டும். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமி தாயாரின் மூல மந்திரமாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இறைவனுக்கு தீப ஆராதனை காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பூஜை நிறைவான பிறகு தட்டில் ஸ்ரீம் என்று எழுதி அதன் மேல் துளசி இலையை வைத்தீர்கள் அல்லவா, அந்த தட்டை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை தினம் முழுவதுமே அந்த தட்டு உங்கள் பீரோவில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் என்றென்றைக்கும் தனவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டுமல்லாது மற்ற எல்லா நாட்களிலுமே நீங்கள் அந்த தட்டை நீங்கள் பீரோவில் வைத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் அதற்கு சாம்பிராணி காட்டினால் இன்னும் நல்ல ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். மறுநாள் இந்த அரிசியை எடுத்து சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் செய்து வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். இந்த பொங்கல் நீங்கள் செய்து உங்கள் வீட்டில் சாப்பிடும்போது செல்வ கடாட்சம் கண்டிப்பாக நிரம்பி வழியும் என்பதில் துளி கூட சந்தேகம் கிடையாது. இந்த அரிசியின் மேல் வைத்த துளசி இலையை மட்டும் உங்கள் வீட்டில் பீரோவில் வைத்து விடலாம். காலை நேரத்தில் பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த பூஜையை மாலை நேரத்தில் செய்யலாம். அன்றைய தினம் நம்பிக்கையோடு பச்சரிசியையும் துளசியையும் வைத்து நீங்கள் பூஜை அறையில் பூஜை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களுக்கு சீக்கிரத்திலேயே விமோசனம் கிடைக்கும். அனைவருக்குமே மகாலட்சுமி மற்றும் பெருமாளின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.